ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி 4 வகை மிளகாய்கள் நம் வீட்டிலேயே. நான் விதைக்காக எந்த மாதிரி மிளகாய் எந்த கடையில் வாங்குகிறேன், எப்படி நாற்றாக இடணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு குட்டி வீடியோ தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு மிளகாய் செடி தான். அது என்ன மிளகாய் தெரியுங்களா? இது வந்து பஜ்ஜி மிளகாய். இந்த பஜ்ஜி மிளகாய் விதை முதல் அறுவடை வரை லாங் வீடியோ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, அப்டேட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வாங்க 4 வகை மிளகாய்களை விதைகளை எப்படி நம்ம செலக்ட் பண்ணி நடுறது அப்படிங்கிற வீடியோவை பார்த்துடலாம். நாற்று இடணும் அப்படிங்கிறதுக்காக அதுவும் 4 வகை மிளகாய்கள் தனித்தனி பேக்கில் வந்து நம்ம நட்டு வச்சு நாற்றாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 தொட்டியில் நான் மண் எடுத்துக்கிறேன். பழைய மண் கலவையில் கம்போஸ்ட் போட்டு, அதாவது ஒரு தட்டு மண், 2 பங்கு கொக்கோ பீட்டு, 1 பங்கு கம்போஸ்ட் போட்டு இந்த மண் கலவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன மிளகாய்களை நான் நாற்று விட போகிறேன், நர்சரி ட்ரேயில் விடாமல் இந்த மாதிரி குட்டி தொட்டியில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாய். பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், சிவப்பு குடமிளகாயோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து க்ரீன் கலர் தான். மளிகை அதாவது காய்கறி வாங்கிட்டு வர்றப்ப ஒன்று மிச்சமாக இருந்தது. ஸோ இதை வந்து நான் நல்லா பழுக்க விட்டு எடுத்திருக்கேன். ஸ்பெஷலாக எங்கேயும் வாங்கலை, பழுக்க விட்டு தான் எடுத்திருக்கேன். பச்சையாக இருக்கிறப்ப நம்ம நாற்றை வந்து இட முடியாது. ஸோ விதைகள் முத்தட்டும் அப்படின்னு சொல்லி நல்லா பழுக்க விட்டுருக்கேன். இதுலேருந்து நம்ம இந்த மாதிரி விதைகளை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பழுத்த பிறகு நட்டிங்கன்னா முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். முதல்ல நம்ம நட போகிறது குடமிளகாய். சும்மா லேசாக இன்சர்ட் பண்ணுங்கள், ரொம்பலாம் வந்துட்டு அழுத்தம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு விதை வந்து என்ன சைஸில் இருக்கோ அது மாதிரி 2 மடங்கு பள்ளம் பறிச்சா போதும். இது விதையே குட்டியாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். நான் வந்து ஒரு 6 மிளகா வச்சுருக்கேன். பாருங்கள், சும்மா இதை அப்படி டச் பண்ணுங்கள். மீதி விதைகள் இருக்குது, இதை நம்ம சாம்பலில் முக்கி பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு திரும்ப பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குண்டு மிளகாய். விதைகள் நான் தனித்தனியாக தான் போட போகிறேன். ஏன்னா மிளகாய் செடி எல்லாமே அப்பா நல்லா இது வந்து மளிகை கடையில் வாங்கினது தான். மளிகை கடையில் குண்டு மிளகாய் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஸோ இதை நீங்கள் பதைக்க கூட வேண்டாம், அப்படியே இப்படி லைட்டாக வந்து தூவி விட்டுக்கோங்க. இது மேலே கொஞ்சம் மண் மூடுற மாதிரி இருந்தால் போதும், லேசாக.
இப்போ அந்த விதைகள் தெரியாமல் நம்ம மூடியாச்சு. அடுத்து இந்த விதையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே வந்துட்டு மளிகை கடையில் வாங்கிட்டு வந்த மிளகாய்கள் தான். ஒன்று வந்து காய்கறி கடையில் வாங்கினது. அடுத்து நம்ம எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய காஷ்மீரி மிளகாய் நல்ல சப்பையாக ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே விதை இருக்கான்னு எனக்கு கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா இது ஒத்த கையில் பிக்க வரல பார்த்தீங்களா? எல்லா விதைகளுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. காஷ்மீரி மிளகாய் இதையும் நம்ம எடுத்து இப்படி தூவி விட்டுக்கலாம். நான் வந்து நர்சரி ட்ரேயை விட இந்த மாதிரி நாற்றுகளாக விடுவேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஏற்கனவே ஒரு செடி இருக்கக்கூடிய க்ரோ பேக்லேயே வந்து நான் விதைகளை தூவி விட்டுருவேன். இது வந்து வீடியோக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தனித்தனியாக போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு குடை மிளகாய், குண்டு மிளகாய், காஷ்மீரி மிளகாய். அடுத்து பார்த்திங்கன்னா நீட்ட மிளகாய், மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக வாங்கினது. இந்த விதைகள் பாருங்கள், நீட்ட மிளகாயோட விதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இவங்களையும் நல்லா இப்படி பரவலாக போட்டுக்கலாம். எல்லா மிளகாய் செடியும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அவங்க பூத்து காய்க்கும் போது நமக்கு வித்தியாசம் தெரியும். இருந்தாலும் அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக நான் இதில் எழுதி வச்சுக்கலான் இருக்கேன். ஓகே, இப்போ 4 வகை மிளகாய்கள். இந்த விதைகள் எல்லாமே நான் தனித்தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறேன். இது வந்து குடை மிளகாய், இது வந்து குண்டு மிளகாய், இங்கே வந்து காஷ்மீரி மிளகாய். இந்த விதைகள் அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மிளகாயை பொறுத்த வரைக்கும் விதைக்காக நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம். மளிகை கடையில் நம்ம சமையலுக்கு வாங்குகிற மிளகாயவே நம்ம வந்து பயன்படுத்தி நாற்றுக்களாக உருவாக்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ வந்துட்டு எனக்கு மிளகா வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஆசையை நம்ம சரியாக வந்து நிறைவேற்றணும். இந்த மிளகாயை வந்துட்டு நாற்றாயிட்டு எத்தனை நாளில் இவங்க முளைச்சி வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு காட்டலான்னுக்காக இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். 4 வகை மிளகாய்களை நட்டாச்சு. சும்மா வெறுமனே தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க அந்த நாற்று முளைச்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நிழல் அடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டைரக்ட் சன்லைட் வந்துட்டு வேண்டாம்.
நான் வந்து இந்த 4 பாக்ஸையுமே அதே மாதிரி ஒரு இடத்த தான் சூஸ் பண்ணி வைக்க போகிறேன். இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து எனக்கு மரங்கள் இருக்கிறதுனால ஒரு 12 மணி வரைக்கும் தான் சன்லைட் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிழலடி ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நான் மிளகாய் நாற்றுகளை வந்து வச்சுட்டேங்க. இந்த மிளகாய் நாற்றுகள் எத்தனை நாளில் முளைச்சி வருது, எப்படி நான் நாற்றாக பிடுங்கி நடுறேன் அப்படிங்கிற வீடியோவும், இந்த பஜ்ஜி மிளகாயை விதைப்பு முதல் அறுவடை வரை அப்படிங்கிற, ஏன்னா பாருங்கள் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வீடியோக்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இவங்க எப்படி வளர்க்குறாங்க, பழைய படத்தில் ஜூஸ் பாட்டில் மாற்றி வச்ச மாதிரி மாற்றி வச்சுட்டேன்னா அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு குடை மிளகாய் இருக்குது, குண்டு மிளகாய் இருக்குது, கஸ்தூரி மிளகாய், இங்கே வந்து நீட்ட மிளகாய். ஓகேவா? அவ்வளோதாங்க. சும்மா மளிகை கடையில் வாங்கின மிளகாயை நட்டு வச்சாவே போதுமானது. இவங்க சூப்பராக எத்தனை நாளில் முளைச்சி வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Bye bye, tata.
Subscribe, bell button click பண்ணுங்க.